Friends, welcome to Top 7 Tamil. TNPSC வெப்சைட்டில் எல்லாம் பார்த்துருப்பீங்க. குரூப் 2 ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கும் group-4 எக்ஸாமுக்குரிய சிலபஸ்லேயும் வந்து சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க, இந்த சேஞ்சஸ் பண்ணது வந்து TNPSC படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு பெனிஃபிட்ஸாக இல்லையா அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியும். சரிங்களா? இப்போ நம்ம எப்படி எக்ஸாம் எழுதுவோம், ப்ரிலிமினரி எக்ஸாமும் group-4 எக்ஸாமும் பார்த்தீங்கன்னா தமிழ்லேருந்து 100 கொஷின்ஸு, அதே மாதிரி ஜிகேலேருந்து 75, மேக்ஸ் வந்து 25 கொஸ்டின். இந்த பேட்டர்னில் தான் இதுவரை கொஷின்ஸ் வந்திருக்கு. ஸோ நம்மளும் அந்த மாதிரி தான் எழுதிட்டுருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே பேட்டர்ன் தான், அதே 100 கொஸ்டின் தமிழ், அதே 75 கொஸ்டின் ஜிகே, 25 மேக்ஸ் வருது. என்ன சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டெல்லாம் வந்து யூனிட் வைஸாக ஒரு யூனிட் இருக்குன்னா ஃபஸ்ட்டு யூனிட்னா அதில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, செகண்ட் யூனிட்னா அதில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, ஸோ அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த சிலபஸில் என்ன சேஞ்சுனா, ஃபஸ்ட்டு யூனிட்னா ஃபஸ்ட்டு யூனிட்டில் என்னென்ன டாபிக் இருக்குது, அந்த டாப்பிக்கில் எத்தனை கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். என்ன படிக்கிறோம், எவ்வளோ கொஷின்ஸ் வரும் அப்படின்னு ஒரு ஐடியாவே இல்லாமல் ஏனோ தானோன்னு படிக்கிறதுக்கு இந்த டாபிக் படித்தா இத்தனை கொஷின்ஸ் வருது அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி ஒரு எய்ம் பண்ணி படித்தோன்னா கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ இது ப்ளஸ் பாயிண்ட் தான். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து 75 கொஸ்டின் வருது. இதில் ஃபஸ்ட்டு யூனிட்டில் வந்து ஜென்ரல் சயின்ஸ் இருக்குது. ஜென்ரல் சயின்ஸில் மொத்தம் வந்து என்னென்ன டாபிக் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து 5 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. சரிங்களா? ஜென்ரல் சயின்ஸில் ரொம்ப கம்மியாக தான் கொஷின்ஸ் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூனிட் 2ல் ஜாகிரஃபி ஆஃப் இந்தியா, ஸோ இதுலேயும் வந்து 5 கொஷின்ஸ் வருது. யூனிட் 3ல் பார்த்தீங்கன்னா history, culture of India, INM வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து மொத்தம் வந்து 10 கொஷின்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதுக்கு என்னென்ன டாபிக்ஸ் வந்து படிக்கணும் அப்படின்றத வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. யூனிட் 4ல் பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டியில் 15 கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து நம்ம படிக்கணும். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டாப்பிக்கில் ரிலேட்டடாக இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன வந்து இருக்குது, நியூஸ் இருக்குது அப்படின்றத சேர்த்து வந்து படிச்சுக்கணும். சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா யூனிட் 5. யூனிட் 5லேருந்து மொத்தம் வந்து 20 கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன டாபிக் அப்படின்றத கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் 6உமே வந்து history, culture, heritage and socio political movements in Tamil Nadu. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 20 கொஷின்ஸ் வந்து வருது. ஸோ லாஸ்ட்டு 6வது யூனிட்டு 5வது யூனிட்டில் 20 20 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அடுத்து வந்து 15 கொஷின்ஸ் வந்து இந்தியன் பாலிட்டியில் வந்து கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக வந்து கொஷின்ஸ் கொடுக்குறது வந்து நம்ம எந்த டாபிக் வந்து அதிக இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கணும், எவ்வளோ நம்ம வந்து எவ்வளோ கலெக்ட் பண்ணணும் பாயிண்ட்ஸ்லாம் அப்படின்றது ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இது வந்து ப்ளஸ் தான். நீங்கள் படிக்கிறது சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு, நம்ம வந்து கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு வந்து யோசிக்காமல் நீங்கள் வந்து படிங்க. கண்டிப்பாக என்ன சிலபஸ்ஸு, அந்த சிலபஸ் பக்கத்தில் எந்த யூனிட்டு, என்னென்ன டாப்பிக்கு, எத்தனை கொஸ்டின்ஸும் அப்படின்றத ஹைலைட் பண்ணி வச்சுக்கோங்க, வச்சுட்டு படிங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ்.
தமிழுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா அலகு 1 2ன்னு சொல்லிட்டு இலக்கியம், இலக்கணம் அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. டாபிக்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எத்தனை கேள்விகள் வரும் அப்படின்றத வந்து நம்மளுக்கு தமிழுக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ அலகு 1ல் பார்த்தீங்கன்னா இலக்கணம், இலக்கணத்துலேருந்து மொத்தம் வந்து 25 கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அலகு 2ல் சொல்லகராதி 15 கேள்விகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அலகு 3ல் வந்து எழுதும் திறன், அலகு 4ல் வந்து கலைச்சொற்கள் 10 கேள்விகள் வந்து கொடுத்துருக்காங்க. அலகு 3ல் வந்து 15 கேள்வி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து அஞ்சாவது அலகுல புரிந்து கொள்ளும் திறன் 15 கேள்விகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்து அதுலேருந்து அடுத்தடுத்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க இல்லையா? ஸோ அதுதான் வாசித்தல் புரிந்து கொள்ளுதல், அதில் 15 கேள்வி வருது. அடுத்து ஆறாவது அலகு பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு 5 கேள்வி. அடுத்து ஏழாவது அலகுல இலக்கியம் தமிழறிஞர்கள். ஸோ இதில் மொத்தம் வந்து 15 கேள்விகள் வந்து இருக்குது. ஸோ யார் யார் படிக்கணும் அப்படின்றத கீழே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் தான். நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா எந்த ஒரு கன்ஃபியூஸுமே இல்லாமல் நீங்கள் படிங்க. அது எக்ஸ்ட்ரா எவ்வளோ கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்றத வந்து நம்மளுக்கு ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த டாப்பிக்கு அதிகமாக படிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுட்டு படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா மேக்ஸு. ஸோ மேக்ஸை பொறுத்தளவுக்கு வந்து நம்மளுக்கு மொத்தமாக 25 கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க இல்லையா? ஸோ அந்த 25 கொஸ்டின்ஸுமே வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் 15 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ரீசனிங்கில் வந்து 10 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. இப்போ ரீசனிங் 10 கொஸ்டின்ஸ் அப்படின்றது வந்து ஈஸியாக வந்து எழுதிடலாம் நம்ம. அந்த பசில் டைப்பில் டயக்ராம் கொடுத்து கொஸ்டின் மார்க் வரும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி பகடை கணக்குகள் இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி எண் அடுத்துள்ள எண் என்ன ஸ்கொயர் பண்ணி எழுதுறதா, க்யூப் பண்ணி எழுதுறதா, ஸோ இந்த மாதிரி எண் வரிசையிலே வந்து நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் வந்து 10 கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க மேக்ஸில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன், எப்பயுமே படிக்கிற simplification, percentage, LCM and HCF, interest, so இந்த மாதிரி இருக்கிறதுல 15 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. மேக்ஸ் வந்து 25 கொஸ்டின். ஸோ அதை ரெண்டாக பிரித்து, ரெண்டு யூனிட்டாக பிரித்து ஃபஸ்ட் யூனிட்டில் எத்தனை கொஸ்டின், செகண்ட் யூனிட்டில் எத்தனை கொஸ்டின் அப்படின்றத தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இது ப்ளஸ்ஸாக இல்லையா அப்படின்றத கண்டிப்பாக வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அதே 100 தமிழ் கொஸ்டின், அதே 75 GK question, maths 25 question. So அது வந்து எப்படி கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது, எது எதில் அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்றதான் வந்து சேஞ்சஸாக பண்ணியிருக்காங்க. ஸோ சேஞ்ச் பண்ணிட்டாங்க கஷ்டமாக இருக்குமா அப்படின்னாலும் யோசிக்காமல் படிக்க வந்து ஆரம்பிச்சிருங்க. ஆல்ரெடி படிச்சுட்டு தான் இருப்பீங்க, அதே வந்து படிங்க. அதிகமாக கொஸ்டின்ஸ் வர டாப்பிக்கை கொஞ்சம் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிங்க. சரிங்களா? ஸோ எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஜூலையில் வருது. ஸோ டைம் இருக்குது. இனிமேலும் படிக்கலை, இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஆல் the best. சரிங்களா? Thank you.